Hello buddy, என்கிட்ட ஒரு கேள்வி இருக்கு, உங்ககிட்ட பதில் இருக்கா? லண்டன்ல மைக் ஸ்டெல்லா அப்படிங்கிற இணை பிரியாத இரண்டு கப்பல் இருக்காங்க. அதே சமயம் பொருளாதார ரீதியா ரொம்பவும் பின்தங்கி இருக்காங்க. மைக்கை பத்தி சொல்லணும்னா மைக் ரொம்பவே கடினமா உழைக்கக்கூடிய ஒரு நபர். அண்ட் அவர்கிட்ட அவங்க கிராண்ட்மா கொடுத்த கோல்டு வாட்ச் ஒன்று இருக்கு. பட் அந்த வாட்சுக்கு செயின் ஸ்ட்ராப் இல்ல, வெறுமன வாட்சோட ஹெட் மட்டும் தான் இருக்கு. நெக்ஸ்ட் ஸ்டெல்லா பத்தி சொல்லணும்னா இவங்க ஒரு அழகான பெண்மணி. இவங்களோட ஸ்பெஷலே அவங்களோட லாங் ஹேர் தான். பட் அவங்க அந்த ஹேரை பராமரிக்க அவங்க கிட்ட சரியான காம்ப் கூட இல்ல. ஓகே, இப்போ லண்டன்ல கிறிஸ்மஸ் டைம் நெருங்கிட்டு இருக்கனால மைக்குக்கு ஒரு யோசனை வருது. எப்படியாவது இந்த வருஷம் கிறிஸ்மஸ் கிஃப்டா அவங்க முடிய பராமரிக்க ஒரு பிராண்ட் நியூ காம்ப் வாங்கி கொடுக்கணும்னு முடிவு பண்ணி கடுமையா உழைக்க ஆரம்பிக்கிறாரு. இங்க ஸ்டெல்லாவுக்கும் இதே யோசனை வருது. இந்த வருஷம் கிறிஸ்மஸ் கிஃப்டா நம்ம ஹஸ்பண்டுக்கு ஒரு பிராண்ட் நியூ வாட்ச் ஸ்ட்ராப் வாங்கி கொடுக்கணும்னு முடிவு பண்ணி கடுமையா உழைக்க ஆரம்பிக்கிறாங்க. Because mic கிட்ட வெறுமன வாட்சோட ஹெட் மட்டும் இருக்கிறதுனால. ஒரு வழியா இவங்க ரெண்டு பேரும் கிறிஸ்மஸுக்கு முத நாள் வரைக்கும் கடுமையா உழைச்சி ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை ரெடி பண்ணிட்டாங்க. பட் அவங்க வாங்க நினைச்ச ப்ராடக்ட்டுக்கு அவங்க சம்பாதிச்ச பணம் பத்தல. ஸோ இன்னும் பணம் தேவைங்கிறனால அவங்க ரெண்டு பேரும் அவங்க கிட்ட இருக்க பர்டிகுலர் திங்ஸை வித்து பணம் அரேஞ்ச் பண்றாங்க. ஓகே, இப்போ மைக் நினைச்ச பிராண்ட் நியூ காம்பையும் ஸ்டெல்லா நினைச்ச பிராண்ட் நியூ வாட்ச் ஸ்ட்ராப்பையும் அவங்க நினைச்ச மாதிரியே ரெண்டு பேரும் கிறிஸ்மஸுக்கு முத நாளே வாங்கிட்டாங்க. ஓகே, நாளை காலையில கிறிஸ்மஸ் அப்போ இந்த கிஃப்டை சர்ப்ரைஸா கொடுக்கலான்னு முடிவு பண்ணி ரெண்டு பேரும் பயங்கர எக்ஸ்பெக்டேஷனோட தூங்குறாங்க. பொழுதும் விடிஞ்சிருச்சு. லண்டன் சிட்டில மக்கள் எல்லாமே கிறிஸ்மஸை ரொம்பவே ஹாப்பியா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த வேளையில மைக்கும் ஸ்டெல்லாவும் அவங்க வாங்கின சர்ப்ரைஸ் கிஃப்டை ஒருவருக்கொருவர் எடுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் மீட் பண்றாங்க. மைக் என்ன கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருப்பாருன்னு ஸ்டெல்லாவுக்கும், ஸ்டெல்லா என்ன கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருப்பான்னு மைக்குக்கும் பயங்கர கியூரியாசிட்டி ஆரம்பிச்சிருச்சு. நெக்ஸ்ட் ஒருத்தருக்கு ஒருத்தர் கிஃப்டை ஷேர் பண்ணிக்கிறாங்க. அதை பிரிச்சும் பாக்குறாங்க. அப்படி பிரிச்சு பார்த்த ரெண்டு பேரும் பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. Because அவங்களுக்கு கிடைச்ச அந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் துளி கூட அவங்களுக்கு யூஸ் ஆகல. இப்போ என்னோட கேள்வி, மைக்கும் ஸ்டெல்லாவும் அவங்க கிட்ட இருக்க எந்த பொருளை வித்து துளியும் யூஸ் ஆகாத இந்த ப்ராடக்ட்டை வாங்கி கொடுத்தாங்க? சரியா சொல்ற பத்து பேருக்கு சிறப்பு பரிசு காத்துக்கிட்டு இருக்கு.